கோவை மாநகர பகுதியில் விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு கல்லூரி மாணவியும் அவருடைய ஆண் நண்பரும் காரில் பேசிக்கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் மூன்று பேர் அந்த காரில் இருந்த ஆண் நபரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவியை மூன்று பேரும் தூக்கி கொண்டு புதருக்குள் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார்கள். இது ஒரு கொடுமையான செயல். இது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற இந்த பகுதி, விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கின்ற இந்த பகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றது மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது. இந்த நிகழ்விலிருந்து தெரிய வருவது, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை சர்வசாதாரணம் நடக்கின்றது. குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல், காவல்துறையிடம் பயம் இல்லாமல் இப்படிப்பட்ட தொடர் நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் எழும்பி இருக்கின்றது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பது இந்த நிகழ்வு மூலமாக தெரிய வருகிறது. அதே போல இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட தமிழகத்தில் முறையாக டிஜிபி, நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படவில்லை. நான் பலமுறை சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன், தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன், ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் தெரிவித்திருக்கின்றேன், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன். ஆக இந்த அரசு தங்களுக்கு தங்க தங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஒருவர் டிஜிபியாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை. ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் தகுதியான டிஜிபி பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டு, யூபிஎஸ்சிக்கு அனுப்பப்பட்டு, அது பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேர் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அந்த மூன்று பேர் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் முறை. ஆனால் அந்த முறையெல்லாம் இந்த அரசாங்கம் கடைபிடிக்கல. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு விரைவாக தமிழகத்திலே நிரந்தர டிஜிபி நியமிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகும் இன்னும் அந்த பணியை தொடரவில்லை. இப்பொழுது மத்தியில் இருக்கின்ற மத்திய யூபி யூபிஎஸ்சி மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியும் கூட இன்னும் டிஜிபி நியமிக்கல. இப்போ ஒரு தனிநபர் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் மூன்று வாரத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருக்குது. ஏன் இவ்வளவு குளறுபடி? இந்த அரசாங்கம் ஏன் டிஜிபி நியமிப்பதில் இவ்வளவு பாரபட்சம் காட்டுறாங்க? ஆக இப்படி நிரந்தர டிஜிபி நியமிக்காத காரணத்தினால்தான் முறையாக சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது. இன்னொன்று, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, S I R அறிவிச்சிருக்குது. சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த பணி மேற்கொள்ளல. இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். S I R என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க, இப்ப S I R என்று கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல. இதுல என்ன தவறு இருக்குது? காலம் போதாதுங்கிறாங்க. ஒரு மாத காலம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அலுவலரை நியமிக்கிறாங்க. அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒப்படைக்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது. தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள ஸ்லிப் கொடுக்குறாங்க. இப்போ அஞ்சு நாள்ல கொடுத்துட்றாங்க. ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் ஸ்லிப் கொடுக்கப்பட்டு அவர் போய் வாக்களிக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்துருக்குறாங்க ஒரு பாகத்திற்கு. சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முந்நூறு வீடு தான் இருக்கும். அதுக்கு மேலே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி முந்நூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள், கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாளில் இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம். அப்படி வீட்டில் இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ அவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொண்டு கொடுக்கலாம். அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது. ஆனால் திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதில் இறந்தவர் பட்டியலில் இறந்தவரெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடாது. அதே போல அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லாத இருந்து வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தா திருட்டோட்டு போடுறதுக்கு வசதி. தேர்தல் நாள் போது இறந்தவர்களாம் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க.
அது திமுக கை வந்த கலை. அதனாலதான் இவ்வளவு பயம். இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம், ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம். அவர்கள் பிஎல்ஓ போய் வீடு வீடாக அந்த படிவத்தை கொடுக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம். அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்திருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஏன் இறந்த ஒரு ஓட்டை நீக்க என்ன தவறு? பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்டில் புதுசாக ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு. ஆனா ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று இருக்கிறாரு. ஆ இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு Chennai மாநகராட்சி தேர்தல் நடந்தது. அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் களவுமா பிடிச்சு எங்களுடைய கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறையிட்ட. அவர் மீது வழக்கு போட்டார். பதினஞ்சு நாள் சிறையில் இருந்தார். இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் S I R இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. ஆக இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பறிபோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் அவர்களுக்கு பிஎல்ஓ டூ இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிக்காரருக்கு பிஎல்ஓ டூ இருக்கிறாங்க. எனக்கு பல கட்சி ஒன்றாக இணைந்துதான் நீங்க சொல்றீங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஏ டூ. அவர் கட்சி ஒரு அஞ்சாறு கட்சி கூட்டணி இருக்குது, அஞ்சாறு பேரும் பிஎல்ஏ டூ பெற்றிருப்பாங்க, ஐந்தாறு பேரும் போங்க. அதுல தவறு இருந்தா அந்த தவறு சுட்டி காட்டுங்க, அவர்கள் அதை சரி செய்வாங்க. இதுல எந்தவித தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும். தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த காரணத்திற்காகத்தான் இந்த எஸ்ஐஆரை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன்னா இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ வருது. சில தவறான தகவலை திமுக பதிவு வச்சா அதை சரி செய்யணும்ல. மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை நாங்க உண்மை நிலையை எடுத்து சொல்றது தான் நாங்கள் போயிடுவோம், ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதில் இல்லைன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படும். என்ன அவர்களுக்கு பதற வேண்டிய அவசியம் என்ன? ஏன் பதறாங்க? ஏன் அலறாங்க? உங்களுக்கு ஊடக நம்பர் பத்திரிகை அத்தனை பேர் அத்தனை பேருக்குமே தெரியும், தெரியாத ஒண்ணுமே கிடையாது.
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஏதோ S I R வந்தா மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறிபோயிரும் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க. இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு பல முறை இந்த S I R பணி தமிழகத்தில் நடந்திருக்கு, எட்டு முறை நடந்திருக்கு இதுக்கு முந்தி. ஆக அப்பெல்லாம் பதறல. ஸ்டாலின் அவர்கள் பதறதுக்கு காரணமே அதில் இருக்கிற இறந்தவர்கள் வாக்குகள், அங்கே வசிக்காதவர்கள் வசிப்பதாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுகின்ற வாக்காளர்கள், இப்படிப்பட்ட வாக்காளர்களை தேர்தல் நேரத்திலே கள்ள ஓட்டு போடுவதற்கு இனி முடியாது, S I R வந்துவிட்டார். அதனாலதான் இந்த குளறுபடியை, இந்த அவதூறு செய்தியை பரப்பி வர்றாங்க. ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா திமுக அதைத்தான் பார்க்குது. இப்போ கூட என்ன, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி, உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்குறாங்க. அதிமுக ஆட்சியில இன்ன குறைன்னு சொல்றாங்களா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட edappadi palanisamy கூட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அளவுகம் டெல்லியில இருக்கு, இப்படித்தான் சொல்ல முடியும். தெளிவா எங்களுடைய கூட்டணியில முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார், அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதுல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும். தெளிவா நீங்க பேட்டியில் போடுங்க, அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதல் வேட்பாளர் இபிஎஸ். தெளிவாக உங்க கூட்டத்தில் வந்திருக்குது, எல்லா பத்திரிகையிலும் வந்துவிட்டது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க, இது சரியல்ல. அதிமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்கானு? இங்க ஆட்சி அமைக்கிறது எங்க கூட்டணியில் அதிமுக, முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக கட்சி சேர்ந்தவர். அப்படிங்கிற எங்களை பத்தி விமர்சனம் செய்ய முடியாது, இருந்தா தானே செய்யறதுக்கு. அவ்வளவு அவது அந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. அத்தனை மக்களுமே இந்த ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும், அகற்ற வேண்டும். மக்களோட ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது, அகற்ற வேண்டும் என்ற கொந்தளிப்போடு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம், நிறைவேற்றப்பட்ட திட்டத்தை ரிப்பன் கட்டி திறந்து வைக்கிறார். உங்க மேம்பாலம் இருக்குது, இது யாருடைய ஆட்சியில் கொண்டு வந்தோம்? நல்லா உங்களுக்கு அத்தனை பேர் இங்க இருக்கிற நண்பர், அத்தனை ஊடக நண்பர் இருக்குது, பத்திரிகை நண்பர் இருக்கீங்க. நான் அடிக்கல் நாட்டும் போது எல்லாமே வந்தீங்க, எல்லாம் படம் பிடிச்சு காட்டினீங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீத பணி முறை முடிவுபட்டு விட்டது.
ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது முதற்கட்ட பணின்னு இருக்குது. அது நிலம் எடுக்கணும், அந்த சாலை அமைக்கின்ற இடத்துல அங்கே இருக்கிற கேபிள் ஒயர்களெல்லாம் மாற்றி எடுக்கணும், குடிநீர் குழாய்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், அங்கே இருக்கின்ற மின் கம்பங்கள்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். முதல் கட்ட பணியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும். சில பேர் நீதிமன்றத்துக்கு போனால் இன்னும் பல ஆண்டு ஆயிரும். அப்படி இருந்தும் கூட வேகமாக துரிதமாக இரண்டு ஆண்டுல அந்த பணியை எடுத்துட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பணி நடந்துகிட்டு இருந்தது. ஆட்சிக்கு அந்த பிறகு கிடப்பிலேயே போட்டாங்க. ரெண்டு வருஷம் பணியே செய்யல. உங்களுக்கு அத்தனை ஊடக நம்பர்கள் பத்திரிகை இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்போ வேக வேகமா செஞ்சு இவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டாங்க. எவ்வளவு பச்சை பொய். இங்க கோவை மாநகரத்தில் பல பாலங்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதிமுக ஆட்சியில் சில பாலங்கள் பணி முடியாது இருந்தது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் அந்த பணி செய்யறாங்க. எங்க ஆட்சியை தொடர்ந்து நாங்கள் அந்த பணியை விரைவாக நிறைவேற்றி திறந்திருப்போம், பாலத்தை திறந்திருப்போம். அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார். நிதியே ஒதுக்கல, நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை. தமிழகத்தில் மட்டும், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க, ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க. அதுல அண்மையில் வந்த செய்தி, எங்களுக்கு கிடைத்த தகவல், ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபாய் அந்த கோரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேணும், திமுக மேல எடுத்து கொடுக்கணும். ஒவ்வொரு ஏக்கருக்கும், குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டதாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில் அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க, நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள். ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பொ நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். அதே போல தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும், நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.